Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். தினமும் எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இது மாதிரி எண்ணெயில் பொரிக்காமல் சுட சுட ஆவி பறக்க செஞ்சு கொடுங்க. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு தரலாம், போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க, லஞ்ச் பாக்ஸ்லையும் கொடுத்து அனுப்பலாம். இப்போ இதை செய்யறதுக்கு அரைக்கப்பளவுக்கு கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. 100 கிராம் அளவு கடலைப்பருப்பை தான் அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும், அதிக டைம் எடுக்காது. இப்போ ஊற வச்ச கடலைப்பருப்பில் இருக்க தண்ணியை பூரா வடிய விட்டுட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா ஒட்டை வடியை விட்டு எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இது கூடவே ஒரு 3லேருந்து 4 வரமிளகா, கூடவே உரிச்ச பூண்டு 2, 1 டீஸ்பூன் சோம்பு, கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கங்க. சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணிலாம் சேர்க்காம ரொம்ப மைய பேஸ்ட்டாக இல்லாமல் இந்த பதத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ அரைச்சி எடுத்த கடலைப்பருப்போட ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை அலசிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கங்க. ரொம்ப மைய பேஸ்ட்டாலாம் அரைச்சிடாமல் இது மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்திங்கன்னா போதும். அதிலே கடலைப்பருப்போட கொஞ்சம் அரைப்பட்டிருக்கும். இப்போ அரைச்சி எடுத்ததை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வச்சு எடுத்து மாற்றிட்டு இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, வறுத்த பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து மாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து இது மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கங்க. இப்போ கையில் லைட்டாக ஒரு முறை எண்ணெய் தடவிக்கங்க. இப்போ பிசைஞ்சு வச்சதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் இது மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்து இட்லி பிளேட்டில் அடுக்கிக்கங்க. மாவு எல்லாத்தையுமே இது மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்து இட்லி பிளேட்டில் அடுக்கிட்டேன். இதை அப்படியே எடுத்து இட்லி பாத்திரத்தில் ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கங்க. அதுக்கு இட்லி பாத்திரத்தில் அடியில் 1.5 டம்ளர் தண்ணி வச்சு சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி சூடானதும் இட்லி பிளேட்டை எடுத்து உள்ளே வச்சு இட்லி பாத்திரத்தை மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 8 நிமிஷம் சரியாக ஆன பிறகு திறந்துக்கலாம். இப்போ பாருங்கள், 8 நிமிஷம் ஆன பிறகு திறந்துட்டு இட்லி பிளேட்டை எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக வெந்திருக்கு, சாஃப்டாக. இப்போ இதை அப்படியே சாப்பிட்றத விட இதை ஒரு தாளிப்போடு சாப்பிட்டிங்கன்னா நல்ல மணமாக சூப்பராக இருக்கும். அதுக்கு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். உளுத்தம்பருப்பு இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சாப்பிட பார்த்தா அங்கங்கே கடிபடும், நல்ல சுவையாக இருக்கும்.
இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு செவந்ததும் இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதோட நம்ம வேக வச்சு ஆற வச்ச உருண்டைகள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கங்க. நல்ல மணமான சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்துங்க. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு தரலாம், மாலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாம். இதை சாப்பிட்டு டீ குடித்தாங்கன்னா போதும், நல்லா வயிறு ஃபில்லிங் ஆகிடும். கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி தூவி கலந்து இறக்கி சுட சுட பரிமாறி பாருங்கள். போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. இதில் முருங்கைக்கீரை சேர்த்ததே தெரியாது. ஆனால் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.